வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக தவெக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் இவர்தான், திடீர் அறிவிப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நம்மளுடைய அதிமுகவும் தவெகவும் சமீபத்தில் கூட்டணி இணையப் போகிறது, இணையக்கூடிய சூழல் உருவாகிவிட்டது என்று பேச்சுக்கள் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அப்படி ஒருவேளை கூட்டணி அவர்கள் அமைத்தார், அந்த கூட்டணியில் முதல்வர் வேட்பாளராக யார் இருப்பார்? இதற்கு முன்னாடி அனுபவம் வாய்ந்திருந்த முன்னாள் முதலமைச்சர் என்று அழைக்கப்படும், தற்பொழுது எதிர்க்கட்சியும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று அழைக்கப்படும் எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா? ஏனென்றால் 4 ஆண்டுகள் கிட்டத்தட்ட முதல்வராக இருந்தார், ஆட்சியும் செய்திருக்கிறார். அவரை வந்து முன்னிறுத்தலாம் முதல்வராக அப்படி என்று பிளான்களை போடுவார்களா? இல்லை புதிய வரவாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் அவரை வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் வேட்பாளராக நிறுத்தலாமா? அப்படி நிறுத்தினால் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். தமிழகம் முழுவதும் ஏராளமான ஆதரவு அவருக்கு கூடிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக முதல் மாநாடு மற்றும் இரண்டாவது மாநாடு மற்றும் அடுத்தடுத்து நடந்த பிரச்சார கூட்டங்கள் என பல்வேறு இடங்களில் அவருக்கான ஆதரவு கூடிக்கொண்டே இருக்கிறது. அதனால் அவரை நிறுத்தினால் வெற்றி பெறலாமா என்ற யோசனைகளும் வரும். அப்படி நடந்தால் கண்டிப்பாக வந்து தவெகவும் அதிமுகவும் கூட்டணி ஒரு வேளை அமைத்து இந்த மாதிரியான சிக்கல் எழுந்தால் கண்டிப்பாக இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில குழப்பங்களும் ஒரு சில சிக்கல்களும் வந்து ஏற்படும். ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து பெரிய தலைகள் தான். அதிமுகவின் தலைவர் எடப்பாடியும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் சரி, தவெக தலைவர் விஜயும் சரி, ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரபலமானவர்கள். இதில் முக்கியத்துவமாக வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமி முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறார். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் சினிமா துறையின் பிரதிபலிக்காக அவருடைய ஆதரவு அதிகமாக இருக்கிறது. நல்ல ஒரு மனிதன் என்ற ஒரு சிறந்த ஒரு நேயத்தை தமிழக மக்கள் விஜயின் மீது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக காமிக்கொண்டு இருக்கிறார்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்பும் வாக்குகளாக மாறும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து தற்போது அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் அப்படி நடந்தால் விஜய் அவர்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பெரும் விதத்தில் அரசியல் ரீதியாக கணித்தால் அதிமுக தவெக கூட்டணி அமைத்து இது நடந்தால் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி நிற்பதும் துணை முதல்வர் என்ற ஒரு பதவியை வந்து விஜய்க்கு கொடுக்கின்ற சூழல் வேண்டுமானால் நடைபெறலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து பார்த்திங்கன்னா புதியதாக கட்சி ஆரம்பித்து நடிகராக இருந்தாலும் கூட ஒரு பக்கம் வந்து இப்படியும் யோசிப்பார்கள். ஏன்னா வந்து அனுபவம் வேண்டும் அப்படின்றதுனால முதல்ல வந்து பார்த்திங்கன்னா டெபுட்டி சிஎம் அன்ற போஸ்டிங் கொடுத்து அதுக்கப்புறம் கூட வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலில் கூட முதல்வராக நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சப்போஸ் அது நடக்கணும். ஏன்னா வந்து கூட்டணியே வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. அந்த மாதிரி வந்து சூழல் நடைபெற்றால் இப்படியும் நடக்கலாம், நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து இரண்டு பேர் சேர்ந்தார்களாவே வந்து பார்த்திங்கன்னா 2026 அமோக வெற்றி, கிட்டத்தட்ட பல தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகளே காணாமல் போகும் சூழல் இந்த ஒரு கூட்டணி சேர்ந்தால் நடைபெறும். அப்படி நடக்குதா என்பதை பொறுத்தான் பார்க்க வேண்டும். 2026 தேர்தல் களம் என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தில் ரீதியிலான கொண்டு வரும் களம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.